அனைவருக்கும் வணக்கம். கல்வி வேலைவாய்ப்பு குறித்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர். அதோடைய செய்தி இன்றைய நாளிதழ்களில் வந்த செய்தியை உங்களுக்கு சார்ட் அவுட் பண்ணி போகிறோம். காசநோய் அலுவலகம் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் காலி பணியிடங்கள் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இது எங்கன்னா சேலத்தில், சேலம் மாவட்டத்தில் துணை இயக்குனர் மருத்துவ பணிகள் காசநோயில் வரவேற்கப்படுகிறது. சேலம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள், படித்த கல்வி படித்த இளைஞர்கள் பயன்படுத்திக்க வேண்டும். மாணவ செல்வங்கள் பயன்படுத்திக்க. அடுத்த பாருங்கள், இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தி. அதாவது எல்லா பேப்பர்லையும் வந்த வேலைவாய்ப்பு செய்தியை அதை உங்களுக்கு இது அப்லோட் பண்ணுறோம். அஞ்சல் துறையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. மொத்தம் முப்பதாயிரம் காலி பணியிடங்கள். இது ஒரு அஞ்சல் துறைங்கிறது ஒரு மிகப்பெரிய துறை. ஆனால் நிறையா தான் முடக்கிட்டு வர்றாங்க. அஞ்சல் துறையில் வேலைவாய்ப்புக்காக முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பதினான்காம் தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் கிராம அஞ்சல் பணியாளர்கள், கிளை போஸ்ட் மாஸ்டர் உள்ளிட்ட பதவிகள் நிரப்பப்படுகிறது. இதில் மொத்தம் முப்பதாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கிறது. கிராம அஞ்சல் பணியாளர்கள் ஜிடிஎஸ் அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. அதாவது கிளை post master, branch post master, உதவி கிளை போஸ்ட் மாஸ்டர், அஞ்சல் பணியாளர்கள் ஆகிய பணிகளுக்கு ஆட்கள் நிரப்பப்படுகிறது. இதில் வயது வரம்பு என்னென்னா பதினெட்டு வயது நிரம்பியிருக்கணும். அடுத்து அதிகபட்சமாக நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். பட்டியல் வகுப்பினர் ஐந்து ஆண்டுகளும் பழங்குடியின வகுப்புகளுக்கு ஐந்து ஆண்டுகளும் சலுகைகள் வழங்கப்படுகிறது. இதற்கான விண்ணப்ப கட்டணம் நூறுரூவா இது பண்ணியிருக்காங்க. இதுக்கான அறிவிப்பு இன்றைக்கி ஜனவரி பதினஞ்சு இன்றைக்கி வந்திருக்கும். இதை இது பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக மார்க் அடிப்படையில், டென்த்து மார்க் அடிப்படையில் தான் போஸ்ட் போடுவாங்க. அந்த இது நடக்கும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது இது ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. அடுத்தது எக்ஸ்பிரஸ் கேரியரில் ஒரு விளம்பர செய்தி போட்டிருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் கன்சல்டன்ட், இதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது கேரளா ஸ்டேட் எலக்ட்ரிசிட்டி போர்டில் காலி பணியிடங்கள். அதாவது எங்கே நடந்தாலும் நம்ம இங்கே வந்திருக்கக்கூடிய விளம்பரத்திலேருந்து எடுத்து உங்களுக்கு கொண்டாந்து கொடுக்குறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த பாருங்க, ஜனவரி இருபத்தைந்து இருபத்தி ஆறு தூத்துக்குடியில் காமராஜர் கல்லூரியில் மாவட்ட செஸ் சாம்பியன் போட்டி நடைபெறுகிறது. அடுத்து அரசு நிதியுதவி தொடக்கப்பள்ளி நடுநிலை ஆசிரியர்கள் இப்போ காலி பணி அறிவிச்சிருக்காங்க. நடுநிலை ஆசிரியர், அதாவது அது விழுப்புரம் மாவட்டம் இல்லோடு வள்ளி மேலை மலையனூர், அங்கே ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியில் அறிவிச்சிருக்காங்க. ஒரு காலி பணியிடம், பொது பிரிவினர், ஜென்ரல் பிரிவினரில் யார் வேணாலும் போகலாம். இதுதான். அடுத்தது ஒரு இது எனர்ஜியில் இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், பொன்மணி புத்தகாலயம் படித்தே தீர வேண்டிய பதினாறு நூல்கள் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் நான் டீச்சிங் பணிகள், இதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ரயில்வே விளையாட்டு வீரர்களுக்கு வேலை, அது முதுகலை பட்டதாரிகளுக்கு மேனேஜர் பணிகள். நிறைய பணிகள் இருக்குது, நம்ம தேடி கண்டுபிடிக்கணும். நிறைய பேர் என்ன பணிகள் இருக்குங்கிறதே தெரியாமல் இருக்கும், தேடி கண்டுபிடிக்கணும். அது உங்களுக்கான தான். என்ஏஎல்சிஓ பொறியியல் பட்டதாரிகளுக்கு வேலை காலி பணியிடம். இசிஹெச் மெடிக்கல் பாராமெடிக்கல். மொதல் வேலைவாய்ப்பு செய்தியை பாருங்கள். இராணுவத்தில் பொறியியல் பட்டதாரிகளுக்கு அதிகாரி பணி, காலி பணியிடம் முந்நூற்றி ஐம்பது. ஆவடி விமானப்படையில் பல்வேறு பணிகள். இதை படிக்கணும் ஃபஸ்ட்டு, என்னென்ன வேலை எங்கெங்கே இருக்குன்னு. அடுத்தது நேஷனல் டெஸ்டிங் இது ஏஜென்சி, இந்த நீட் இதை பற்றி போட்டிருக்காங்க. அண்ணாமலையார் ட்ரேடர்ஸ், அங்கே ஏதோ ஒரு வேலைவாய்ப்பு இருக்குது. அதாவது ஜெர்மனி பல்கலைக்கழகத்தில் இந்தியாவில் கல்வி வளாகங்கள் நிறுவ மோடி அழைப்பு. ஜெர்மனி கல்வியோட நூல்கள் பற்றி இருக்குது, நூல்களை படிக்கணும். வாசிப்பு பழக்கத்தால் சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். பள்ளி கல்வித்துறை இயக்குனர் எஸ் கண்ணப்பன் அவர்கள் பேச்சு. உண்மைதான். அப்புறம் அப்படியே வந்தோம்னா தொடர்ச்சியாக புத்தகங்கள் தான், புத்தகத்தில் நடக்கிறதுனால நிறைய புத்தகங்களை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இனி யூபிஎஸ்சியில் ஆள்மாறாட்டம் செய்ய முடியாது, வெறும் பத்து செகண்டில் செக்கிங் ஒர்க் கொண்டு வந்திருக்காங்க. வாரணாஸ் வாரணாசியில் பள்ளிக்கல்வி தமிழ் வகுப்புகள் அறிமுகம். களைகட்டும் சென்னை புத்தக கண்காட்சி. காந்தி இந்த மாதிரி நூல்கள்லாம். தினத்தந்தியில் வெளியான கேள்வி பதில் தொகுப்பு புத்தகமாக வெளியீடு. சென்னை புத்தக கண்காட்சியில் அலை அலையாய் மக்கள் கூட்டம். அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருப்பதற்கு வழக்கு தான் காரணம், வேறு ஒன்றும் கிடையாது, வழக்கு தான் காரணம். அப்புறம் அப்படியே வந்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டெக்னிக்கல் சர்வீஸ் பணியிடங்கள் எழுபது. நாளைய விஞ்ஞானி ரெண்டாயிரத்தி அஞ்சு அறிவியல் திருவிழா. சிறைகளின் கதைகளை அம்பலப்படுத்தும் ஆவணம் அப்படின்னு ஒரு நூல் போட்டிருக்காங்க. மாஸ்டர் ஆஃப் பப்ளிக் பாலிசி அறிமுகம் படிப்பில். அடுத்தது ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் கலைத்திட்டம் பாடத்திட்டம் உருவாக்கும் க பற்றி கருத்து கேட்பு. ஆசிரியர் சங்க பிரதிநிதிகள் இருநூறு பேர் பங்கேற்பு. தியானம் செய்யுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தீங்கன்னா அப்படியே வாங்க, ஒரு முந்நூற்றி பதினேழு பக்கம் வேலைவாய்ப்பு செய்திகள்லாம் இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி யூடியூப்பில் போடுறோம். ஒவ்வொரு முறையும் பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய குறிக்கோள். அதனால தான் வெறும் வேலைவாய்ப்பு செய்திகளாக தேடி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இனிமேல் ஒவ்வொரு நாள் நடைபெறக்கூடிய வேலைவாய்ப்பு செய்திகளும் இடம்பெறும். வேலைவாய்ப்பு செய்திகள் நிச்சயமாக வீடியோ பதிவில் உங்களுக்கு போட்டு வைப்போம். அதை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
வாய்ப்புள்ளவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கான இது என்ன இருக்கோ இதெல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு வேலை வாய்ப்பு எந்தெந்த இடத்துலங்கிறது முழுசாக உங்களுக்கு தொகுத்து கொடுத்துருக்கோம். இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்திக்கங்க. நன்றி. அதோட எம்ப்ளாய்மெண்ட்டு சர்வீஸ் இதெல்லாம் உங்களுக்கு இணைச்சிருக்கோம். பட்டதாரிகளுக்கு பட்டதாரிகளுக்கு இராணுவத்தில் அதிகாரி பணி முந்நூற்றம்பது, பொதுத்துறையில் இன்ஜினியரிங் ட்ரைனிங்கு முந்நூற்றி பதினெட்டு பேர், ரயில்வேயில் பட்டதாரிகளுக்கு காலி பணியிடங்கள். இந்த மாதிரி இது ரயில்வேயில் விளையாட்டு வீரர்களுக்கு வேலை மாவட்ட சொல்லுவாங்க, அதையும் உங்களுக்கு இணைச்சிருக்கோம். நெல் பட்டதாரிகள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு டெக்னீஷியன் பணிக்கான மாதிரி வினாவிடை, ஒவ்வொரு நடப்பு நிகழ்வுகள் பற்றி ஒரு நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்காங்க பற்றிலாம். சாண்டர் சாலா சுவத் நாரி சக்ஸ் பரிவார் அபியான், தேசிய புவி வெப்ப ஆற்றல் கொள்கை ரெண்டாயிரத்தி அஞ்சில் வச்சுருக்காங்க. தேசிய புவி வெப்ப ஆற்றல் கொள்கை இதை பற்றி நம்ம ஒரு வீடியோ போடுவோம். தேசிய புவி வெப்ப ஆற்றல் கொள்கையை பற்றி ஒரு தனியாக ஒரு கண்டென்ட் எடுத்து நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அது விரைவில் உங்களுக்கு வரும்ங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு நடப்பு நிகழ்வு இதெல்லாம் மிக முக்கியமானது. கட்டுரை வடிவிலான வினாக்கள் எல்லாம் நம்ம எடுத்து தொகுத்து ஒரு வீடியோவாக நம்ம பதிவு செய்வோம். ஓபியம் உரிமை கொள்கை, ஒவ்வொரு என்னென்ன உரிமை கொள்கைகள்லாம் அது வந்திருக்காங்களோ அதெல்லாம் எடுத்து நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து கிரியேட் பண்ணுவோம். இனிமேல் இதில் நடப்பு நிகழ்வுகள், டிஎன்பிஎஸ்சிக்கான வினா வினாக்கள்லாம் நிறைய நிறைய இடம்பெறும். அதையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பார்த்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன வினாக்கள் தேவையோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இப்போ தான் வீடியோ போட ஆரம்பிச்சிருக்கோம். அதில் நிறைய டிஎன்பிஎஸ்சி வினாக்கள் இருக்குது. ஒவ்வொரு வினாக்களுக்கான விடைகள் அதில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இராணுவத்தில் பொறியியல் பட்டதாரிகளுக்கான காலி பணியிடங்கள், இது ரெண்டையும் இணைச்சிருக்கோம். இந்த இதோட டிஸ்கிரிப்ஷன் இது கமாண்ட் இதில் என்ன பண்ணுறோம்னா ட்ரைவ்லையும் கொடுக்குறோம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்கிற மாதிரி கொடுக்குறோம். அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இதையும் நீங்கள் தொடர்ந்து படிக்கணும். இப்போ நம்ம நடப்பு நிகழ்வுகள்லாம் பாருங்களேன், இதில் இருக்கக்கூடிய நடப்பு நிகழ்வுகள் நமக்கு எல்லாமே மிக முக்கியமான தலைப்பாக தான் இருக்குது. இன்ஸ்பயர் விருதுகள் அது கொடுத்துருக்காங்க. பீகாரில் உள்ள முசாபர் மாவட்டம் இன்ஸ்பயர் விருது மானக் திட்டத்தில் ஏழாயிரத்தி நானூற்றி மாணவர்கள் கருத்து சமர்ப்பிக்கும் தேசிய அளவில் முதலிடத்தை பிடித்துள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் மேற்கொள்ளப்படும் இன்ஸ்பயர் திட்டம் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு மாணவர்களிடையே புதுமைகளை ஊக்குவிக்கிறது. அடுத்து தமிழ்நாடு கரப்ப வர்த்தகம், யாத்ரி சேவாஸ் சேவா திவாஸ், இந்த பேரெல்லாம் கொஞ்சம் நமக்கு உள்ள வாயில் வர்றதுக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அடுத்தபடியாக உங்களுக்கு விரைவில் தேசிய புவி வெப்ப ஆற்றல் கொள்கையை பற்றி ஒரு வீடியோ நிச்சயம் வரும். அது இன்றைக்குள்ளே ட்ரை பண்ணி போட்டுருவோம்னு தான் எதிர்பார்க்குறோம். அதுபோல் கணக்கு, அரசியல் அமைப்பு, பொதறிவுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த பொதறிவெல்லாம் இப்போல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கூற்று காரணம் காரணம் கூற்று இந்த மாதிரியான கொஸ்டின்கள்லாம் இடம்பெறுது. அதனால் நீங்கள் அதை தொடர்ச்சியாக பாருங்கள். பார்த்து உங்களுக்கான இதை உறுதிப்படுத்தி விடைகளை எடுத்துக்கொள்ளுங்க.
எந்த இது வந்தாலும் அதை தொடர்ந்து படிங்க. புயல் எச்சரிக்கை கூண்டு அப்படின்னு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. லெமோரியா கண்டம், செயற்கை இதயம், இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸில் வருது. ஒன்று ஒன்றுமே ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் தான். நம்ம போகிற போக்கில் டக்குன்னு எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். போட்டித் தேர்வுங்கிறதுல ஒரு ஈஸியான இதுதான். நம்ம ஏதோ கஷ்டம் கஷ்டம் அப்படிலாம் பார்க்கக்கூடாது. தொடர்ந்து படிக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்குங்க. டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு, வருமான வரித்துறை. இது இப்போ கொடுத்தது உங்களுக்கு ஜஸ்ட்டு வேலைவாய்ப்பு செய்தி மட்டும்தான். அடுத்தடுத்து தொடர்ந்து இது போன்ற ஏதாவது கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி போடுங்க வீடியோ, ஏதாவது இப்போ இந்த பர்டிகுலர் டாபிக் போடுங்க அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரியெல்லாம் ஃபாலோ பண்ணி நமக்கான வீடியோகளை நம்ம இது பண்ணுவோம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்கள்.